தற்போதைய செய்தி ஒன்றை பார்க்கலாம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அரசு மருத்துவமனையில் குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையை பெற்றோர்கள் வீசி சென்றிருக்கக்கூடிய அதிர்ச்சி செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். இந்த குழந்தையை வீசி சென்ற தம்பதி யார் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்களா? குழந்தையினுடைய நிலை என்ன? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அரசு மருத்துவமனை அருகே இறந்த நிலையில் பச்சிளம் குழந்தை ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு விரைந்து சென்று செங்கோட்டை போலீசார் அந்த ஆண் பச்சிளம் குழந்தையின்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கோட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் அந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து மருத்துவமனை வளாகத்தில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு காட்சி கேமராவின் காட்சிகளை கொண்டு முதற்கட்ட விசாரணை தொடங்கினர். அப்போது நேற்று இரவு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த அதே செங்கோட்டை அருகே பகுதியில் உள்ள பகுதியைச் சேர்ந்த பூலாங்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கதிரவன் காலனி பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் கனகமதி தம்பதியினர் அந்த குழந்தையை வீசிவிட்டு சென்றது தெரிய வரவே போலீசார் கனகராஜை அழைத்து வந்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது முதல் அவரது அவரை விசாரணை மேற்கொண்ட பொழுது தனது மனைவிக்கு வயிறு வலி ஏற்பட்டதால் செங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து வந்த போது மருத்துவமனை கழிவறையில் வைத்து எதிர்பாராத விதமாக இறந்த நிலையில் குழந்தை, அதாவது ஏழு மாதமாக குறை பிரசவத்தோடு பிரசவத்தில் பிறந்ததாக தெரிய வருகிறது. அதுவும் இறந்த நிலையில் பிறந்ததால் அந்த குழந்தையை அருகாமையில் உள்ள இடத்தில் தூக்கி வீசி சென்றதாகவும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து தற்போது பெற்றோர் இருவரும் கைது செய்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அரசு மருத்துவமனை வளாகத்தின் அருகே குழந்தையின் சடலம் கிடந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தங்கம்.